து ரெண்டாயிரி நானூறு மாடு தான் வைக்க முடியும் அதனால் தான் எல்லாம் பண்ணுவாங்க நம்மளால் நம்ம ஃபங்க்ஷனை வந்து ஒரு தவறானதை சொல்லக்கூடாது எந்த வீரராக இருந்தாலும் யாரையும் அவாய்ட் பண்ண போகிறதில்ல ப்ராப்பராக பதிஞ்சு கிராப்பராக படிக்க முடியும் அவங்க பதிவக்கூடிய எத்தனை நாள் டைம்னு சொல்லி மாவட்ட நிர்வாகம் இன் இன்றைக்கி மாடு மா கும்புவாங்க அதுக்கான டோக்கனை மாடுபிடி வீரர்களுக்கு இவ்வளோ நேரம்னா அந்த நேரத்தை ஒதுக்கி பேப்பர்லையும் சொல்லி மீடியாக்கள்லையும் சொல்லி எல்லாம் ஏற்பாடு பண்ணா அந்த டயத்துக்கெல்லாம் பண்ணணும்ல பண்ணுறாங்க சார் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் தேர்ட் ப்ரைஸ் வாங்கின மாடு மாடுபிடி தயவு செய்து அவருக்கு வீடியோ இருக்குது அதில் நீங்களும் உக்காந்துக்குங்க இது கரெக்டாக தப்பான சொல்லுங்க அது வந்து வருவாய்த்துறையும் பார்க்குது எல்லாம் பார்க்குறான் ஒரு சின்ன தப்பு கூட ப பண்ணுறதில்ல அதுக்குன்னு ஒரு ஒரு கமிட்டி முடிவு பண்ணும் சும்மா விழுந்து வர்ற மாடை நான் பிடிச்சிட்டேன்னு சொன்னால் அது ரெக்கார்டு ஆகாது அவங்க ரெக்கார்டு பண்ணிக்குவாங்க அதெல்லாம் போறவட்டம் சொன்னாங்க எல்லாம் சொன்னாலும் நீதிமன்றத்தில் கரெக்டான முடிவு தான் சொல்லியிருக்கிறாங்க அது கரெக்டாக தான் இருக்கும் எவ்வளாத்துக்கும் நூறு சத அப்படி கிடைக்காத வீரர் கிடைக்காத வாய காலைன்னு நீங்கள் சொல்லுங்கள் அந்த இப்போ இப்போ அறிவிக்க போகிறாங்க முன்கூட்டியே பதிஞ்சிக்கிற சொல்லுங்கள் நாங்கள் இந்த டோக்கனோட பதிஞ்சிருக்கோம் எங்களுக்கு கிடைக்கிறேன்னு சொல்லுங்கள் ஆனால் ரெண்டாயிரத்தி நானூறு பேர் மூவாயிரம் பேருக்கு தான் கிடைக்கும் ஒம்பதாயிரம் பேருக்கு கிடைக்காது ஏன்னா அதுக்கெல்லாம் அவுக்க முடியாது எப்படி நீங்களே சொல்லுங்கள் இல்லை நீங்களே இருந்து பண்ணுங்கள் இல்லை டைமிங் இல்லை காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பித்து அஞ்சு மணிக்குள்ளே முடிக்குவாங்க பொதுப்பணித்துறையில் இருந்து அதுக்கு இவ்வளோ கட்டணம் கட்டணும்னு சொல்லி இருக்காங்க அதை கட்டிட்டு கேட்கற போது அது முன்னுரிமை அடிப்படையில் யாரெல்லாம் கேட்டுக்கிறாங்களோ அதை வருஷப்பிரகாரம் இந்த வட்டம் நிகழ்ச்சி அங்கே தொடர்ந்து நடைபெறும் வட்டம் அரசு நிகழ்ச்சி அது ஓப்பன் நடந்தோம் தேவைப்படும் தேவைப்படும் பட்சத்தில்

நான் வந்து ஒரு அமைச்சர் எல்லா சமுதாய மக்களுக்கும் பொதுவான ஆள் நீங்கள் வந்து இப்போ வந்து பின்தங்கி இருக்கிறீங்க இப்போதான் படித்து ஒரு நானூற்றி பேர் தேர்வு விட்டு வந்திருக்குறீங்க இந்த நானூற்றி பேர் பதவிக்கு வருகிற போது எல்லா சமுதாய மக்களும் உங்களுக்கு நீங்கள் நல்லபடியாக அனுசரித்து நடந்துக்கிறனுன்றது தான் அதில் இருக்குது அது அந்த கேசட்ட முழுமையாக பார்த்துட்டு சொல்லுங்கள் யாரோ பர்பஸ்ஸாக அதை மட்டும் சென்சார் பண்ணி இது சொல்லிக்கோங்க நான் சொன்னது பரம்பரை ஆண்ட பரம்பரைன்றது ராஜராஜா சோழங்காலத்திலிருந்து இந்த மன்னர்கள் காலத்தில் தான் நாங்கள் சொல்லியிருக்கோம் ஒழிய இவங்க தவறுதலாக எடுத்துக்கிட்டு அதில் எடிட் பண்ணி போட்டாங்கன்னா இல்லை நான் பேசுகிறத முழுசாக நீங்கள் கேளுங்கள் எல்லா சமுதாய மக்களும் பயன்படுற மாதிரி நீங்கள் வந்து இன்றைக்கி தேர்வுபட்டுறவங்க நடந்துக்கிறோணும் நான் அமைச்சரை பொறுத்தளவு எல்லாருக்கும் பொதுவான ஆள் அப்படின்னு பேசியிருக்கேன் அந்த கேசட்ட முழுசாக அவங்கள்ட்ட போட சொல்கிறேன் நீங்கள் பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள் இது பர்பஸாக அதுவும் என்றைக்கி நடந்து ரெண்டு மாதம் ஆச்சா மூணு மாதம் ஆச்சு என்னமோ நேற்று நடந்த மாதிரி இன்னைக்கு நடந்த மாதிரி மீடியாவில் போட்டால் அதுக்கு நான் பதில் சொல்லலை இப்போ நீங்கள் வேணும்னா கேட்குறீங்க அது முழு கேசட்டையும் பார்த்துட்டு பேசணும் புரியுதா ஏன் இப்போ அது எனக்கு தெரியல நீங்கள் தான் அதை கண்டுபிடிச்சு சொல்லணும் தெரியல கோபத்தின் காரணமாக நீங்கள் பொதுவான இப்போ நீங்கள் ஏன் இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்க எனக்கு யாரும் கோபம் இல்லை யாரும் என் மேலே பரத்த இல்லை அது என்ன காரணத்துக்காக அந்த மீடியா பண்ணாங்கன்னா அவங்கள தான் நீங்கள் கேட்கணும் நான் பேசின முழுசையும் அந்த இதில் நீங்கள் போட்டு பார்த்துங்க நான் அப்போ சொல்லியிருக்கேன் எல்லா சமுதாய மக்களுக்கும் எல்லோருக்கும் நான் பொதுவான ஆள் நீங்கள் வரக்கூடிய தேர்ந்தெடுத்து வரக்கூடிய அரசு வேலைக்கு போகக்கூடிய நீங்கள் நிச்சயமாக எல்லோருக்கும் பொதுவான ஆளாக உங்களுடைய அணுகுமுறையும் எழுவாக எளிவாக அவர்களை மதிக்கத்தக்க வகையில் இருக்க வேண்டும்னு நான் கேசிட்டு சொல்லியிருக்கேன் அதை தரேன் அதை நீங்கள் பார்த்துக்க